Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் பாயில்டு பொட்டேட்டோ வச்சு ரெண்டு விதமான Potato Recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு மாத்திரம் சூப்பராக இருக்கும். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம் கூடயும் வெரைட்டி ரைஸ் கூடயும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பெரிய சைஸில் மூணு பொட்டேட்டோவை பாயில் பண்ணிவிட்டு ஸ்கின் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். நான் சால்ட்டெல்லாம் போடல, சும்மா வெறுமனே பொட்டேட்டோ மட்டும் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஃபைனாக சாப் பண்ண கருவேப்பிலை இருக்குது, பச்சை மிளகாய் இருக்குது, ஆனியன், அப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே எவ்வளோ ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கட் பண்ணிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஆட் பண்ணுறதுக்காக சால்ட்டு, சாம்பார் பவுடர், அப்புறம் பூண்டு வந்து நல்லா தோலோடையே ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரைஸ் பிரான் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் தான் நமக்கு தேவைப்படும். இதை வச்சு தான் நம்ம வந்து ரெண்டு விதமான Potato Recipe ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இது போல் பொட்டேட்டோவை நல்லா மசிச்சு விட்டுக்கணும். கையாலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இதில் வந்து நான் ரெண்டு விதமாக செய்கிறேன் அப்படிங்கிறனால பாதி பாதியாக நான் வந்து பிரித்து எடுத்துக்க போகிறேன். ஒரு பாதியில் வந்து மசாலா பவுடர்லாம் போட்டு செய்வோம், இன்னொரு பாதி வந்து ப்ளைனாக அப்படியே செய்வோம். அதனால் வந்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு பாதி பாதியாக பிரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம அடிகனமான பாத்திரம் தான் யூஸ் பண்ணணும். அந்த வானொலி வச்சுருக்கேன். சூடானதுக்கப்புறமே ரைஸ் பிரான் ஆயில் தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம போட்ட ஆயில் வந்து ரொம்ப சூடாகிடக்கூடாது. லைட்டாக சூடாக ஆரம்பித்த உடனே நம்ம அதில் வந்து பூண்டு போட்டுடணும். பூண்டு வந்து தோலோடு இருக்கணும். அதே மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு போடணும். அப்போ தான் அதனுடைய ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபிக்கு ஆயில் ஓவர் ஹீட் ஆகக்கூடாது, நிதானமாக தான் சூடாகணும். ஸோ சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம செய்யணும். பூண்டு வந்து நிதானமாக அதில் அப்படியே ஃப்ரை ஆகணும். அப்போ தான் அதனுடைய ஃப்ளேவர் வரும். சாம்பார் பவுடர், சால்ட்டு ரெண்டுமே நம்ம வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கணும் தேவையான அளவுக்கு. பூண்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே அதை போட்டுட்டு கூடவே கொஞ்சம் பொட்டேட்டோவும் போட்டுட்டு நம்ம கலந்து விட்டுக்கணும். வெறுமனே சாம்பார் பவுடர் மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது பாத்திரத்தோட சூட்னால கரிஞ்சு போயிடும். ஒன்ஸ் கரிஞ்சிருச்சு அப்படின்னா அதனுடைய ஃப்ளேவர், டேஸ்ட்டு, கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதனால் வந்துட்டு கூடவே கொஞ்சம் பொட்டேட்டோவும் போட்டுட்டு நம்ம கலந்து விட்டுக்கணும். அதுக்கப்புறமே நம்ம பேலன்ஸ் இருக்கிற பொட்டேட்டோவும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமே நம்ம ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ்க்கு சிம்மில் வச்சுட்டு அப்படியே விட்டுடணும். அந்த மாதிரி பண்ணும்போது பொட்டேட்டோவில் அந்த காரம், உப்பு எல்லாம் இறங்கிட்டு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக நம்ம மறுபடியும் எண்ணெய் விட்டுக்கலாம், ஏன்னா அடியில் ஒட்டாமல் வரும். ஃபைவ் மினிட்ஸ் போல் ஆகிட்டுது. பொட்டேட்டோவும் நமக்கு ரெடி ஆகிட்டுது. ஃபைனலாக அதில் கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது அதனுடைய ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்க்கணும். கருவேப்பிலை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடக்கூடாது, பச்சையாகவே தான் இருக்கணும். அதனால் லாஸ்ட்டில் போட்டுட்டு இமீடியட்டாக நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கிடணும்.
நெக்ஸ்ட்டு ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு நம்ம எடுத்து வச்சிருந்த பாயில்டு பொட்டேட்டோவை நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இது போல் மசிக்கும் போதே நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். இந்த பொட்டேட்டோவை நீங்கள் சின்ன பசங்களுக்கே கூட கொடுக்கலாம். ரொம்ப மைல்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த பொட்டேட்டோவை ஓரளவு நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமே நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ஆனியன் எல்லாத்தையுமே அதில் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைனாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் வந்து பச்சை மிளகாவும் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் வேண்டாம் அப்படின்னா அதுக்கு பதிலாக ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நீங்கள் ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கலாம். இந்த இதில் பார்த்திங்கன்னா காரம் அதிகமாக இருக்காது. ஆனால் பொட்டேட்டோ அந்த கருவேப்பிலை கொத்தமல்லியினுடைய ஆனியனுடைய டேஸ்ட் இருக்கும். ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமே நமக்கு தேவையான சைஸில் பால் ஷேப்பில் செஞ்சுட்டு பிளேட்டில் வச்சுட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் பம்கின் சாம்பார் கூட தான் இந்த பொட்டேட்டோ ரெசிபியை சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த மசாலா பொட்டேட்டோவில் இருக்கிற பூண்டு, கருவேப்பிலை மசாலா கூட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.